வணக்கம் மக்களே, சிஎஸ்கேக்கு திரும்புறாரு பதிரனா. இதனால ஆர்சிபியோட நிலைமை கவலைக்கிடம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த 2 மேட்ச்ல சிஎஸ்கேக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்னா அது பதிரனா முஸ்தபிசுர் ரஹ்மான் அணியில இல்லாததுதான். ஒரு மேட்ச் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த மேட்ச்ல தோத்து போயிடுறாங்க. இப்போ ஆர்சிபி கூட ஃபைனல் லீக் மேட்ச் ஆட போறாங்க சிஎஸ்கே. இந்த மேட்ச் ரெண்டு அணிகளுக்குமே பாத்தீங்கன்னா வாழ்வா சாவா போட்டி தான். ஆர்சிபில will Jacks, Topley இல்லாதது பெரும் பின்னடைவா பார்க்கப்படுது. அதே மாதிரி சிஎஸ்கேல பதிரனா தசைநார் பிரச்சனை காரணமா போட்டியில இருந்து விலகி இருந்தாரு. இப்போ அதெல்லாம் சரி பண்ணிட்டு அணிக்கு திரும்புவாரு அப்படின்னு சொல்லப்படுது. பதிரனா வரது ஆர்சிபிக்கு பெரிய சிக்கலை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிஎஸ்கே ஆர்சிபி மோதின பல கேம்ல கேம் சேஞ்சரா பதிரனா இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட அவர் இப்போ திரும்பவும் அணியில இடம்பெறும் பட்சத்துல ஆர்சிபி அணிக்கு இது சிக்கலை ஏற்படுத்தும். 4 ஓவர் வீச முடியலனா கூட இம்பாக்ட் பிளேயரா வந்து 2 ஓவராவது நான் ஆடுறேன் அப்படின்னு பதிரனா கேட்டுக்கிட்டதால சிஎஸ்கே நிர்வாகம் ஓகேவும் சொல்லியிருக்காங்களா. பதிரனா வருவாரா அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகல. அப்படி ஒருவேளை பதிரனா அணியில இடம்பெறும் பட்சத்துல அது சிஎஸ்கேக்கு கூடுதல் பலமா அமையும். ஆர்சிபி கூட மோத போற இந்த மேட்ச்ல சிஎஸ்கே வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பு பிரைட்டாவே இருக்கும். இந்த மேட்ச்ல ஆர்சிபி தோத்துட்டாங்க அப்படின்னா டோர்னமெண்ட் விட்டு வெளியே போக வேண்டியதா. வாழ்வா சாவா அப்படின்ற இந்த போட்டியில எந்த அணி வெற்றி பெற போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.